வணக்கம். கனவு பற்றிய பல ரகசியங்கள். நீங்கள் காணும் கனவு எப்போது பலிக்கும்? எந்த கனவுகளும் விருப்பத்திற்கு உட்பட்டு வருபவை அல்ல. அவை தன்னிச்சையாக நிகழும் மனதின் உள்ளுணர்வு வெளிப்பாடுகள். அவற்றுக்கும் பலன்கள் உண்டு. இரவில் முதல் ஜாமத்தில் கண்ட கனவு ஒரு வருடத்திலும், இரண்டாம் ஜாமத்தில் கண்ட கனவு 3 மாதத்திலும், மூன்றாம் ஜாமத்தில் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், அருணோதயத்தில் கண்ட கனவு 10 தினங்களிலும் பலிதமாகும். சுப சொப்பனங்கள். பசு, எருது, யானை, தேவாலயங்கள், அரண்மனை, மலை உச்சி, விருட்சம் இவைகளின் மேல் ஏறுதல், மாமிச பட்சணம், தயிரன்னம் புசித்தல், வெள்ளை வஸ்திரம் தரித்தல், இரத்ன ஆபரணங்கள் காணல், சந்தனம் பூசிக்கொள்ளுதல், வெற்றிலை பாக்கு தரித்தல், கற்பூரம், அகில், வெள்ளை புஷ்பம் இவைகளை கண்டால் சொற்ப சம்பத்து உண்டாகும். வெண்ணிற பாம்பு கடித்தல், தேள் கடித்தல், சமுத்திரம் தாண்டல், நெருப்பில் அகப்படுதல், கட்டுப்படல் இவைகளை கண்டால் தனலாபம் உண்டு. நீர்நிலை கனவுகள். நீர்நிலைகளை கனவில் பார்த்தால் நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. ஆறு பெருக்கெடுத்து ஓடுவது, நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் கொட்டுவது, கடல் பொங்கி வருவது, குளம் நிரம்பி வழிவது போல கனவு கண்டால் அடுத்தடுத்து நல்ல செயல்கள் நடக்கும். நீர்நிலைகளில் நீராடுவது போல் கனவு கண்டால் சுப பலன்கள் ஏற்படும். வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு செல்ல போகிறார் என்பதை இந்த கனவு தெரிவிக்கிறது. குருவி கனவுகள். குருவிகளை கனவில் காண்பது நன்மையானது. கஷ்டமான நிலை விலகும். வம்பு வழக்கு இருப்பின் வெற்றி கிட்டும். நோயுற்று இருப்பின் நோய் அகலும். குருவி தன் வீட்டில் கூடு கட்டுவதாக கண்டால் திருமணம் ஆகாதவருக்கு திருமணமும், திருமணம் ஆகியிருந்தால் புத்திர பாக்கியமும் உண்டாகும். குருவிகள் கூட்டை பார்த்தல் இவை கூட நல்ல பலனை தரும். ஆனால் குருவி கூட்டை தானே பிரிப்பதாய் கண்டால் துயரமிகுந்த சம்பவம் நடக்க இருக்கிறது என்பதை அறியலாம். குருவிகள் தன் குஞ்சுகளுக்கு இரையூட்டுவது போலவும் தன் குடும்பத்துடன் இருப்பதைப் போலவும் கண்டால் வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படும். குருவிகள் சந்தோஷமாக இருப்பதை காண்பது நல்லதே. ஆனால் குருவிகள் சண்டை போடுவதைப் போல கண்டால் குடும்பத்தில் பிளவுகள் ஏற்பட்டு பிரிய நேரும். தொழிலும் பகை ஏற்பட்டு ஜீவனக்கேடு உண்டாகும். குருவிகள் இறந்து கிடப்பதை கண்டால் கெடுபலன் உண்டாகும். பல தொல்லைகள் உண்டாகும். அடுப்பு ஜுவாலையுடன் எரிந்து கொண்டிருப்பதாக கண்டால் தொழிலில் விருத்தி ஏற்படும். புதிதாக தொழில் தொடங்கி லாபம் பெற நேரும். பாம்பு ஒருவர் மீது ஊர்ந்து செல்வது போல் கனவு கண்டால் அவருக்கு இருந்த கண்டம் அல்லது கெட்ட நேரம் விலகி சென்று விட்டதாக கருதலாம்.
எலுமிச்சம்பழத்தை காண்பது நல்லது. தனக்கு ஒருவர் கொடுப்பதாக கண்டால் தொழிலில் விருத்தி, சகல பாக்கியங்களும் பெருகும். அப்பழத்தை சாப்பிடுவதாக கண்டால் நல்லதன்று. குடும்பத்தில் ஏதோ ஓர் அசம்பாவிதம் நேரப்போவதை குறிக்கும். காய்ச்சல், நோய் ஏற்படும். பழங்களை ஒருவர் தனக்கு கொடுப்பதாகவோ உண்பதாகவோ கனவு கண்டால் செய்யும் காரியம் வெற்றியாகும். நல்ல கனவுகளை கண்டால் என்றுமே உறக்கம் வராது. அதே போல தீய கனவுகளை கண்டால் கடவுளை வணங்கிவிட்டு சிறிது தண்ணீர் அறிந்துவிட்டு மீண்டும் உறங்குவது நல்லது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.